எனக்கு நிறைய லோன் போயிட்டு இருக்கு, கடன் இருக்கு, வெளியிலையும் கைமாத்தா வாங்கியிருக்கிறேன், நான் அதுக்கப்புறம் பேங்க்ல வாங்கியிருக்கேன், நான் ஃபைனான்ஸ்ல வாங்கியிருக்கேன், நிறைய இடங்களை வாங்கி வச்சிருக்கிறேன். எனக்கு இதெல்லாம் கட்ட முடியல, நான் இதிலிருந்து ரொம்ப எளிமையா வெளியில வந்துடணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்க. ஆனா இல்ல பிரதர் அப்படின்னா கூட என்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டாங்க, நிறைய நம்மளுடைய வந்து வாடிக்கையாளர்கள் அப்படின்றது கேட்டாங்க. அப்ப இல்லைன்னு இதை அப்படியே பச்சையா ஒதுக்கிட முடியாது, இருக்கு. அப்ப இந்த வீடியோவை முழுமையா பார்க்கும் பொழுது இது உண்மையாலுமே இருக்கா உண்மையாலுமே இல்லையா அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் ஒரு ஸ்டோரி ஒன்று படிச்சேங்க. அதாவது நிறைய கடன் இருக்கக்கூடிய ஒருத்தரும் நிறைய கடன் இருக்கக்கூடிய இன்னொருத்தரும் ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு அவங்களுடைய கடன் எல்லாம் அடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அறிவுரை கேட்கறதுக்காக ஒரு துறவியை பார்க்கறதுக்கு போறாங்க. துறவியை பார்க்கும் பொழுது துறவி ரெண்டு பேர்கிட்டயுமே உட்காந்து பேசுறாரு. பேசும் பொழுது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஒருத்தவங்க வேணும்னே கட்டாம இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க என்ன செய்யறாங்கன்னா அதை வந்துட்டு எப்படியாவது கட்டிடணும், ஆனா இப்போதைக்கு நமக்கு வழி இல்லை, அதனால என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க அதை நிராகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப துறவி ரெண்டு பேர்கிட்டயுமே பேசிட்டு ரெண்டு பேரையுமே அந்த ஆசிரமத்திலே தங்க வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அந்த ஆசிரமத்திலே தங்க வச்சு அவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்குறாரு. நிறைய வந்துட்டு இப்படிதான் வேலை பார்க்கணும், வேலையை பற்றி, அதாவது ஆசிரமம் இப்படிதான் கூட்டணும், காலையில எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி வேலைகள் செய்யணும், நீங்க ஈவினிங் இந்த மாதிரி வேலைகள் செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்துட்டு அந்த துறவி சொல்லி கொடுக்குறாரு. சீடர்கள் கூட நல்லா சகஜமா பழக விடுறாரு. இவருடைய வந்துட்டு மடத்துக்குள்ள யாராலையும் வர முடியாது, கடனை கேட்டு யாராலையும் வர முடியாது. அப்போ இவங்களை என்ன சொல்றாருன்னா, நீங்க இதுக்கப்புறம் இதை பத்தி யோசிக்காதீங்க, இந்த கடன் அப்படின்றது உங்களுக்கு பத்தி இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கோங்க, யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா வந்து இவங்களை ஃப்ரீயா விட்டுறாரு. யாராவது இவர்கிட்ட பணம் கேட்டு வந்தாங்கன்னா ஒரு வாரம் எங்களுக்கு டைம் கொடுங்க, ஸோ ஒரு வாரம் கழிச்சு நீங்க வாங்க, கண்டிப்பா நாங்க வந்துட்டு இந்த பணத்தை அவங்க தரலன்னு நான் தரேன், ஒண்ணு அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா நான் அந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து ஜாமீன் கையெழுத்து அப்படின்ற மாதிரி வந்து அவரு பேசிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வேணும்னே பணம் கட்டாம இருந்தார் பாத்தீங்களா, அவருக்கு வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு அடிபட்டுருது. அடிபட்ட உடனே துறவி என்ன பண்றாருன்னா வந்துட்டு அந்த அடிப்பட்ட இடத்த தொடச்சி விடுறாரு. தொடச்சி விட்டுட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, இன்னொருத்தர் வந்தார் பாத்தீங்களா, அவரு காலில் போய் இவரு மருந்து போடுறாரு. என்னாச்சுன்னா இவர் காலில் மருந்து போடுறாரு. அப்ப வந்துட்டு இந்த அடிபட்டவர் கேட்கிறாரு, என்ன துறவி நீங்க எப்படி பண்றீங்க, எனக்கு அடிபட்டது நீங்க போய் அவன் காலுக்கு மருந்து போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப துறவி பொறுப்பா பொறு, எல்லாம் சரியாயிடும், பொறு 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 அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் போக போக துறவி என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, இவருக்கு பசி வந்துச்சுன்னா சாப்பாடு எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த இன்னொருத்தருக்கு வந்துட்டு கொடுக்குறாரு. இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்குது. ஒரு சில நேரங்கள்ல இவருக்கு கொஞ்சமா போட்டுட்டு இவருக்கு அதிகமா கொடுக்குறாரு. ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கட்டத்துல அவன் கோவம் வந்து போய் கேட்கறான், ஏன் துறவி இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு இந்த ஆசிரமத்துல எங்களை வச்சுக்க விருப்பம்ல விட்டுருங்க, நாங்க போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப கோவப்படுறான். இதை கேட்ட துறவி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இப்போ உனக்கு என்ன தோணுது, அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அவர் வந்துட்டு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நீங்க இப்படி பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு உடனே துறவி என்ன செய்யறாருன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொருத்தரை வந்து கட்டி பிடிச்சி அவருக்கு வந்து ஆறுதல் சொல்றாரு. வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும், ஓகே நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவருக்கு இன்னும் நான் வருத்தப்படுறேன்டா, நீங்க அவனை கட்டி பிடிச்சி வந்துட்டு நீங்க ஆறுதல் சொன்னா என்ன அர்த்தம் வந்து அப்படின்ற மாதிரி இவருக்கு இன்னும் கோபம் வருது. அப்படியே வந்துட்டு இந்த இடத்துல அப்படியே வாக்குவாதம் அப்படின்றது போயிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, நேரம் கடந்ததுனால அவங்கவுங்க வேலையை வந்து செய்ய போயிடறாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல தூங்கும் பொழுது தூங்கிட்டு இருக்கிற அந்த வேணும்னே கட்டாம இருக்காரு பார்த்தீங்கன்னா, அவரை எழுப்பி விட்டு உட்கார வச்சிடறாரு. நீ தூங்காத, அவங்க இன்னொருத்தர் கூட இருந்தாரு பார்த்தீங்கன்னா அவரை போய் தூங்க வைக்கிறாரு. அவர் நல்லா வந்துட்டு தூங்குறாரு. இப்படியே இவர் பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள ஒரு கட்டத்துல பொங்கி எழுந்த அந்த வேணும்னே கட்டாம இருக்கிறவரு, இதுக்கு மேல நான் இங்க இருக்க முடியாது, நான் இங்க இருந்து கிளம்புறேன், நீங்க எனக்கு ஏதோ இதுல இருந்து வெளியில வரதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பீங்கன்னு பார்த்தா நீங்க என்னமோ வந்துட்டு என்னை தூங்க விடாம பண்றீங்க, எனக்கு சோறு போட மாட்டேன்றீங்க, என் கால்லாம் காயானதுக்கு வந்துட்டு அவனுக்கு மருந்து போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்பி தள்ளிட்டார். புலம்பி தள்ளின உடனே வெளியில போகும்பொழுது அவர் கரெக்டா ஒரு வார்த்தையை சொன்னார். நம்ம அந்த பாடம் அவனுக்கு புரியல அப்படின்றார். அப்படின்ன உடனே அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ என்னடா இவர் என்ன சொல்றாரு, பாடம், அப்ப எனக்கு இவ்வளவு நாள் பாடம் தான் நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அப்ப வந்துட்டு கிட்ட வந்து கேட்கிறாரு, இல்ல எனக்கு புரியல ஜி, நீ குருஜி எனக்கு வந்துட்டு நீங்களே சொல்லுங்க, எனக்கு புரியல, ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்குலாம் எனக்கு அறிவு கிடையாது, நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்ல. அப்ப வந்துட்டு இவர் அமைதியா இரண்டு பேர்த்தையுமே உட்கார வைக்கிறாரு. ரெண்டு பேர்த்தையுமே உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உனக்கு என்னாச்சு, காலில் அடிபட்டது, நான் என்ன செஞ்சேன், இவனுக்கு மருந்து போட்டேன், உனக்கு அடிபட்டா நான் உனக்கு தான் மருந்து போடணும், நான் ஏன் இவனுக்கு மருந்து போட்டேன்? ஸோ அது தப்பு தானே, எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயம், அது தப்பு தானே, உங்களுக்கு புரியுது இல்லை? அப்போ நீங்க கரெக்டான விஷயத்த புரிஞ்சுக்கிட்டீங்க. உனக்கு பசிச்சுது, உனக்கு தானே சாப்பாடு போடணும், நான் ஏன் இவனுக்கு போட்டேன்? ஸோ இதுவும் தப்பு தான். நீ தூங்கணும், நீ தூங்க வேணா, உனக்கு பதில் இவன் தூங்குவான்னு நான் ஏன் சொன்னேன்? இதுவும் முட்டாள்தனமான விஷயம். அப்போ எனக்கு இருக்கக்கூடிய கடனையும் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் யாரோ ஒருத்தவங்க வானத்திலிருந்து வந்து அதை சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க நம்புறது எந்த விதத்தில் நியாயம்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க வாங்கின கடன், நீங்க பண்ண தப்பு, எதனால நீங்க இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப நான் உங்களை தப்பு சொல்லணுன்றதுக்காக இதை சொல்லல. நான் சொல்லக்கூடியது என்னன்னா, அதாவது முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிச்சு போட்டவங்க தான் அதை ஈஸியா அகுக்க முடியும். இல்ல அதை பத்தி தெரிஞ்சவங்க தான் அதை ஈஸியா அவுக்க முடியும். அப்போ நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அதை முதல்ல பாருங்க. நீ யாருக்கிட்ட எதுக்காக பணம் வாங்கின அப்படின்றத யோசி. நீ எதுக்காக இந்த தப்பு பண்ண, யாருக்காவது வாங்கி கொடுத்தியா அப்படின்னு கேட்கக்கூட, ஆமா எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு வந்து கல்யாணம், அதனால வந்து அவங்கள்ட்ட நான் வாங்கி கொடுத்தேன், அதுதான் அவங்க வந்து கொடுக்குறாங்க கொடுக்கல. அப்ப நீ நேரா என்ன செய்யறன்னா அந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போ, அவங்கள்ட்ட கேளு, இது போல பணம் தரலைன்னா இந்த மாதிரி வந்து என் வீட்டுல இருந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லு. ஸோ அப்படின்னு வந்துட்டு இந்த வேணும்னே கட்டாம இருந்தார் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து சொல்ல.
அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன ஆச்சுன்னா, அவருக்கு வந்து சரி எனக்கு புரியுது, நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன் ஆனா அவங்க கொடுக்கல அப்படின்றதுனால வந்துட்டு இவர் அமைதியா விட்டுட்டாராம். ஏற்கனவே அவங்கள்ட்ட நிறைய தடவை கேட்டு பார்த்தேன், அவங்க கொடுக்கவே இல்லை, அதனாலதான் நான் அப்படியே அமைதியா விட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல. அப்போ நீ அமைதியா விட்ட, ஆனா உங்ககிட்ட காசு கொடுத்தவங்க அதை அமைதியா விடுவாங்களா? அப்போ உன் காசுனா நீ அமைதியா விட்டுருவியா? யாரோ ஒருத்தர் காசை நீ வாங்கி கொடுத்ததுனால தான் நீ இப்ப அமைதியா இருக்கிற. அது எப்படி நீ அமைதியா இருக்கலாம்? முதல்ல உன் காசை போய் கேளு, வர்றவங்களை கூட்டிக்கிட்டு நீ போய் கேளு. இப்ப நீ இந்த இடத்துல குற்ற உணர்ச்சி ஆகணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்ல. அப்ப இவருடைய பிரச்சனை முடிஞ்சிச்சு. அப்ப இவரு என்ன பண்றாருன்னா, ஓகே இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான், நான் இதை சரி பண்றேன் அப்படின்ற மாதிரி அவரு கிளம்பிடுறாரு. அடுத்தது இன்னொருத்தர், அதாவது சுச்சுவேஷன்னால உனக்கு என்னப்பா பிரச்சனை, உனக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்க, எனக்கு இந்த மாதிரி நிலம்ல வந்துட்டு விவசாயத்துக்காக வாங்கி போட்டேன், விவசாயம் ஃபுல்லா நஷ்டமாயி போச்சு, மழை பெஞ்சு எல்லாமே வந்துட்டு அழிஞ்சு போச்சு, அதனால என்னால் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு பணத்தையும் திரும்ப கட்டவும் முடியல அப்படின்னு வந்து சொல்ல. அப்பதான் அவர் கேட்டாரு, விவசாயம் மழை பெஞ்சதுனால அன்றைய வருட வருமானம் விளைச்சல் மட்டும் தானே உனக்கு வந்துட்டு வராம போச்சு, அதுதானே அழிஞ்சு போச்சு, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா? உனக்கு ஆகல இல்ல. அப்போ உன்னுடைய நிலத்துக்கு ஏதாவது ஆச்சா? தண்ணி தானே, தண்ணி பிடிக்க விட்டா அது போயிடும்ல, அதுல இருக்கக்கூடியதை நீ என்ன செய்யணும்? இங்க நஷ்டமானதுக்கான விஷயத்த நீங்க யாருக்கிட்ட வந்து வாங்கினியோ அவங்கள்ட்ட சொல்லிடணும். சொல்லிட்டு அடுத்தது ஒரு விவசாயம் அப்படின்றது நீ ஆரம்பிக்கலாமே. இது போன்று சொல்லி இந்த மாதிரி நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, நான் வேற வைக்கிறேன், இந்த மழைக்கு தகுந்தாற் போல் நான் வைக்கல, மழை வரும்னு தெரிஞ்சு நான் இதை வந்துட்டு பண்ணல, மழை வராதுன்னு நினைச்சு இந்த ஒரு பயிரை நான் நட்டேன், ஆனா மழை பெஞ்சதுனால வெள்ளத்துல ஃபுல்லா இது போயிடுச்சு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்துட்டு அடுத்த வருஷம் இந்த பயிரிடலாம்ல, வேற ஒரு பயிரிடலாம்ல, இப்படிதானே நீங்க ஒரு விஷயத்த வந்து சால்வ் பண்ணணும் இப்படின்னு சொல்லி அந்த துறவி ரெண்டு பேர்த்தையுமே அனுப்புறாரு. இப்ப ரெண்டு பேருமே அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஓகே இது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான், நான் இதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுறாங்க. கேட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய அவங்களுக்கு கடன் கொடுத்தவங்கள்ட்ட பேசுறாங்க, அவங்கவுங்க இதை பேசி சரி கட்டிடுறாங்க. ஸோ இது எப்படி எனக்கு உதவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க சொன்ன மாதிரி தான் ஏதாவது ஒரு ரீசன்க்காக தாங்க நம்ம பணம் வாங்கியிருப்போம். நீங்க இன்னும் வந்துட்டு ஜாலியாக குடிச்சிட்டு சுத்தணும், ஸோ ஜாலியாக வந்து வைப் பண்ணணும், ஸோ எவனோ ஒருத்தர் காசு தரான் அந்த காசு எடுத்து நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்க அந்த கடனை வாங்கியிருக்க மாட்டீங்க. ஸோ அது முழுக்க முழுக்க நீங்க எதுக்காக வாங்கியிருப்பீங்கன்னா, உங்களுடைய தேவைக்கு, இல்லை வேற யாருக்காவது வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்லாத உடலுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக நீங்க வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஏதாவது ஒரு விஷயம் சோர்ஸை நம்பி தான் நீங்க அதை வாங்கியிருப்பீங்க. அந்த சோர்ஸை தேடுங்க, அந்த சோர்ஸ் என்னன்றதை பாருங்க. ஒருவேளை நீங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன காரணத்துக்காக நீங்க இந்த வந்து கடன் பிரச்சனை போய் மாட்டீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சுன்னா சொல்றேன். ஃபர்தரா இல்லை நீங்க வந்து இதை வந்து லீகல் அட்வைசர் மூலியமா அதை மூவ் பண்ணோம்னா நான் அங்கேயே கமெண்ட் பண்றேன், இல்லை பிரதர் இது கொஞ்சம் கிரிட்டிக்கல், நீங்க வந்து லீகல் அட்வைசர் மூலியமா போங்க, ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா போங்க, அதுதான் சரியா இருக்கும் அப்படின்றத நான் கீழே மெசேஜ் பண்றேன். இல்லை என்னால உங்களுக்கு அங்க சொல்ல முடியும்னா அதுக்கான ரிப்ளைவும் நான் கொடுத்துறேன்.
இந்த பதிவு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நான் படிக்கும் பொழுது என்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் உங்களுடைய வந்துட்டு இருக்கக்கூடிய இஷ்யூக்கு பொறுப்பை எடுத்துக்கோங்க. வேற ஏதாவது அடுத்த வீடியோவில் வந்துட்டு அந்த கடன் நிறையா இருக்குன்னா அந்த கடன் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே கடனா மாற்றி அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு 5-6 கடன் இருக்கு அப்படின்ற விஷயம் அந்த 5-6 கடனையும் அவங்க வாங்கி அவங்க அடைச்சிட்டு ஒரே கடனா ஒரே இஎம்ஐ ஒரே லோனா வந்துட்டு போட்டுருவாங்க. அந்த வீடியோவையும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். இது மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.